காயங்கள் கதை சொன்னாலும் அவர் பந்துகள் பதில் சொல்லும். ஒரே ஒரு பந்தில் பாகிஸ்தானை மௌனமாக்கிய venkatesh prasad the epic journey இந்த வீடியோல பார்க்கலாம். ஆகஸ்ட் 5, 1969 இந்தியாவில் உள்ள பெங்களூர்ல இவர் பிறந்தாரு. தலைவன் பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போது மல்டி டேலண்டடா இருந்தாரு. இன்டோர் மற்றும் அவுட்டோர் கேம்ஸ் எல்லாம் விளையாடி பாடியை சும்மா அத்லெட் மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தாரு. இவங்க ஃபேமிலி ஒரு எஜுகேட்டட் ஃபேமிலினால இன்ஜினியரிங் கோர்ஸும் முடிச்சாரு. ஈவினிங் டைம்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து டென்னிஸ் பால் cricket ஆட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா cricket மேல அதிக ஆசை வந்தது இவருக்கு. படிப்பு கூட சேர்ந்து side by side professional cricket coaching கூட ஜாயின் பண்ணியிருந்தாரு. ஏர்லி டேஸ்ல இருந்த கோச் இவரோட ஹைட் மற்றும் டேலண்ட்டை பார்த்து இவர் ஒரு போலரா உருவாக்குனாரு. 1990ல கர்நாடகாக்காக ஃபர்ஸ்ட் கிளாஸ் cricket டை ஆட ஆரம்பிச்சாரு. அங்க பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ண இவரு இந்தியாக்காக 1994ல ஓடிஐலயும் 1996ல டெஸ்ட்லயும் தன்னோட டெபியூவை ஓபன் பண்ணாரு. Venkatesh Prasad right arm medium fast போலரா இருந்த இவரு தன்னோட ஹைட்டை போலிங்ல நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. லைன் அண்ட் லென்த் அக்யூரசியா மெயின்டைன் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம இவரோட டெட்லி இன்ஸ்விங்கர்ஸ் மற்றும் அவுட் ஸ்விங்கர்ஸ் எல்லா பேட்ஸ்மேனையும் ட்ரபிள் பண்ணிச்சுங்க. 90ஸ்ல இந்தியாக்காக டெட்லி போலரா இருந்தாரு. போலிங்ல ஜவகல் ஸ்ரீநாத் கூட பார்ட்னர்ஷிப் சேர்ந்த இவரு 1996ல இருந்து 1999 வரைக்கும் இந்தியாவோட மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ஓடிஐ போலரா இருந்தாரு. டெஸ்ட்ல 33 மேட்ச் விளையாடி 96 விக்கெட்ஸ் கிட்ட எடுத்திருக்காரு. ஓடிஐல 161 மேட்ச் விளையாடி 196 விக்கெட்ஸ் கிட்ட எடுத்திருக்காரு. வெங்கடேஷ் பிரசாதோட மோஸ்ட் ஐகானிக் மூமெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 1996ல நடந்த India versus Pakistan world cup quarter finals மேட்ச்ல பாகிஸ்தான் கேப்டனா இருந்த அமீர் சோயல் கூட ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்கும். வெங்கடேஷ் பிரசாத்தோட பால அமீர் சோயல் உரி உரின்னு உடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா தன்னோட லைன் அண்ட் லென்த்தை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அமீர் சோயலோட விக்கெட் எடுத்து பாகிஸ்தான் க்ரௌட சைலன்ஸ் பண்ணியிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாம ஃபேமஸ் சென்னை டெஸ்ட் 99ல பாகிஸ்தான் கூட 6 விக்கெட் கிட்ட எடுத்து பாகிஸ்தானை கதி கலங்க வச்சாருங்க. இவரோட கெரியர்ல பெரிய அச்சீவ்மெண்ட் ஒன்னும் பண்ணலங்க. ஆனா இந்தியாக்காக நிறைய அன்கிரெடிட்டட் ரோல்ஸ் பிளே பண்ணிருக்காரு. நிறைய வாட்டி Silent ஹீரோவா இருந்து மேட்சஸ வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இவரோட இன்டர்நேஷனல் கெரியர்னு பார்க்கும்போது 6ல இருந்து 7 வருஷம் தான் இந்தியாக்காக விளையாடினாரு. நடுவுல நிறைய இன்ஜுரிஸ்னால ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாருங்க. 2001க்கு அப்புறமா இவர்னால இந்தியாவுக்கு கம்பேக் கொடுக்கவே முடியல. 2005ல தன்னோட ஆல் ஃபார்ம் ஆஃப் cricket ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனாரு. 2006க்கு அப்புறமா இந்தியாக்காக தன்னோட கோச்சிங் ஜெர்னியை ஆரம்பிச்சாரு. 2007ல இருந்து 2009 வரைக்கும் கிட்டத்தட்ட 3 வருஷம் இந்தியாவோட போலிங் கோச்சா இருந்தாரு. தோனி தலைமையில 2007ல வின் பண்ண T20 world cup அப்போ இவர் தான் இந்தியாவோட போலிங் கோச்சா இருந்தாரு. இந்தியாவோட பிரைம் போலர்ஸ் தான் நம்ம ஞாபகத்துல டக்குன்னு வரும். ஆனா எத்தனையோ போலர்ஸ் அன்கிரெடிட்டபிளா போயிட்டு இருக்காங்க. அதுல வெங்கடேஷ் பிரசாத்தும் ஒண்ணுங்க. இப்போ இருக்க லாக்டவுன் கிட்ஸ்க்கு மற்றும் 2K கிட்ஸ்க்கு இவரை பத்தி தெரியாம இருக்கலாம். ஆனா 90ஸ்ல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே venkatesh prasad ஒரு ஜெம்மா இருந்தாருங்க.